புரதம் மனிதனுக்கு தேவையான முக்கிய உணவு. இது உடல் வளர்ச்சிக்கும் குறைபாடுகளை சரி செய்வதற்கும் அவசியமான ஒன்று. செரிமானத்தின் போது வயிற்றில் புரதம் சிறு சிறு துகள்களாக உடைக்கப்படுகின்றது. புரதத்தில் இருக்கும் அமினோ அமிலங்கள் உடலுக்கு சத்துணவாகின்றன. இந்த அமினோ அமிலங்களில் பல பிரிவுகள் உண்டு. சில புரத உணவுகளில் பெரும்பாலும் அனைத்தும் கிடைத்துவிடும். அசைவ உணவு, பால் பொருட்கள், மீன், முட்டை இவை ஒரு பிரிவு. தாவர வகையில் முழு தானியங்கள், பருப்புகள், கொட்டைகள் என ஒரு பிரிவு. உடலில் நீருக்கு பிறகு அதிகம் இருப்பது இந்த புரதச்சத்து தான். உடல் உறுப்புகள், நகம், தலைமுடி, சருமம் இவை அனைத்திலும் புரதமே உள்ளது. புரதமே திசுக்களின் உருவாக்கத்திற்கு காரணம் ஆகின்றது. தசைகளின் வளர்ச்சிக்கு புரதச்சத்து அவசியம். உடலின் எடையில் ஒரு கிலோவுக்கு ஜீரோ புள்ளி எட்டு கிராம் புரதம் தேவை. ஐம்பது கிலோ எடை கொண்டவர் என்றால் நாற்பது கிராம் புரதம் தேவை. தினமும் ஏதாவது ஒரு வகையில் புரதச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டு வந்தால் உடல் உறுதியாக இருக்கும். புரதச்சத்து குறைபாட்டை போக்கும் ஐந்து முக்கிய உணவுகளை பற்றி பார்ப்போம். அசைவ உணவுகள். சிக்கன் போன்ற அசைவ உணவுகளில் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறது. அதிலும் நாட்டுக்கோழியாக இருந்தால் மிகவும் நல்லது. சிக்கனை எண்ணெயில் பொரித்து சாப்பிடக்கூடாது. ஹார்மோன் ஊசிகள் ஏற்றப்படாத நல்ல நாட்டுக்கோழியை வாரம் முன்னூறிலிருந்து ஐநூறு கிராம் அளவிற்கு நீராவியில் வேக வைத்து மசாலா தடவாமல் சாப்பிடலாம். சிக்கன் சாலட் செய்தும் சாப்பிடலாம். நூறு கிராம் கோழி இறைச்சியில் இருபத்தி ஏழு கிராம் புரதம் உள்ளது. முட்டை. முட்டையில் புரதச்சத்து நிறைந்து காணப்படுகிறது. நன்றாக உடற்பயிற்சி செய்பவர்கள், தினமும் அதிகமாக உடல் உழைப்பு செய்பவர்கள் தினமும் ஒரு முட்டை சாப்பிடலாம். மற்றவர்கள் வாரம் மூன்று முட்டை சாப்பிடலாம். நூறு கிராம் முட்டையில் பதிமூன்று கிராம் புரதம் இருக்கிறது. நாட்டுக்கோழி முட்டையை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. பருப்பு வகைகள். துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு என பருப்பு வகைகள் அனைத்திலும் புரதச்சத்து நிறைந்திருக்கிறது. முளைக்கட்டிய பயிர்களில் புரதச்சத்து அதிக அளவு உள்ளது. எனவே அசைவ உணவுகளை தவிர்ப்பவர்கள் தினமும் சிறிதளவு முளைக்கட்டிய பயிர்களை சமைத்து சாப்பிடலாம். பச்சை பயிரில் மட்டும் இருபத்தி நான்கு கிராம் அளவிற்கு புரதம் உள்ளது. சோயா பீன்ஸ். புரதச்சத்து குறைபாடு கொண்டவர்களுக்கு சோயா நல்ல மருந்து. சோயாவை அவ்வப்போது சீரான இடைவெளி விட்டு சமையலில் சேர்த்து சாப்பிட்டு வரலாம். சோயா பால், சோயா சீஸ் போன்றவற்றிலும் புரதச்சத்து நிறைந்துள்ளது. நூறு கிராம் சோயாவில் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு கிராம் புரதம் உள்ளது. யோகட் மற்றும் சீஸ். யோகட் எனப்படும் தயிர், சீஸ் போன்றவற்றில் புரதச்சத்து நிறைந்துள்ளது. எனினும் இதில் கொழுப்பு சத்தும் நிறைந்து காணப்படுவதால் இதனை ஒரு அளவுக்கே உண்ண வேண்டும். பால் பொருட்களில் பத்து கிராம் அளவிற்கு புரதம் உள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.